Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, லேண்டோ இல்லாட்டி வீடோ வாங்குறதுக்கு நாங்கள் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரோட கனவுமே ஒரு லேண்டு வாங்கிடணும், அந்த லேண்டில் வீடு கட்டிடணும், இல்லை வீடோட சேர்ந்து லேண்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கனவாக இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி நிறைவேற்றுறது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். எல்லாருமே கையில் காசை வச்சுக்கிட்டு இருக்க போகிறது கிடையாது. ஸோ லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். அந்த சேவிங்ஸ் எந்த மெத்தடில் பண்ணால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து லேண்டு வாங்குறதுக்கு வந்துட்டு எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் லேண்டு வாங்கும் போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத சொல்லிடுறேன். கண்டிப்பாக அந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லேண்டு வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ எப்படி சேவிங்ஸ் பண்ணணும்னா, ஒரு அளவு வந்து நம்ம ஒரு ஜுவல்ஸ் சேர்த்து வச்சுக்கணும், ஓரளவு அமௌண்ட் சேர்த்து வச்சுக்கணும். அடுத்து வந்து வெளியில லோன் வாங்குற அளவு நம்ம சேலரி இருக்கணும். ஸோ இந்த மூணு இருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட முடியும். ஏன்னா அந்த கடன் அடைக்கிறது ஈஸியாக போயிடும். வெளியில அந்த வட்டிக்கு வாங்குறது அந்த விஷயத்த நீங்க தவிர்த்துட்டு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியிலேயே போகாம எங்களுக்குள்ளேயே நாங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா எங்களோட நகைகளை அடகு வச்சு ரெடி பண்றதா இருக்கட்டும். அடுத்து வந்துட்டு ஒரு அமௌண்ட் தேவைப்படுதுன்னா எங்க சொந்தத்துக்குள்ளேயே வந்துட்டு ஒரு பத்திரம் இருந்துச்சுன்னா பத்திரத்தை போய் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த இப்போ வந்துட்டு ஒத்தி பத்திரம் ஒரு 10 லட்சத்துக்கு வந்து ஒத்தி பிடிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 லட்சத்தை வந்து கொண்டு 10 லட்சத்துக்கான ஒத்தி பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம ஒரு 4 லட்சமோ 5 லட்சமோ அந்த மாதிரி வாங்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணிட்டோம். ஸோ என்னோட விஷயத்துல நாங்கள் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா நகை வந்து எங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குது, இதை அடகு வச்சா எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நாங்கள் வீட்டில் கால்குலேஷன்ஸ் பண்ணி ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு அங்கே பேங்க்ல கொடுக்குற அமௌண்ட்டை விட நாங்கள் கம்மியாகவே கால்குலேஷன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஏன்னா அது வந்து மேபி குறைவாக கிடைச்சிச்சுன்னா கஷ்டம். அதனால வந்துட்டு நாங்கள் கால்குலேஷன்ஸ் பண்ணும்போதே இந்த நகைக்கு இவ்வளோதான் வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கிராமுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கம்மி பண்ணியே மொத்த கிராம்ஸை போட்டு இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். எங்களுக்கு நகை கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சனால மட்டுமே நாங்கள் சொத்து வாங்க முயற்சி பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே அதுதான். ஓரளவு நகை சேர்த்துருக்கோம், இந்த நகையை ஃபுல்லாக அடகு வச்சு கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம லேண்டு வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட தாட்டு. ஸோ பட்ஜெட் ஃபர்ஸ்ட் நாங்கள் எவ்வளோ போட்டுக்கிட்டோம்னா எங்களோட பட்ஜெட் வந்து 40, 35, 30 இதுதான். 40ங்கிறது மேக்ஸிமம், 35ன்றது கரெக்டானது. ஸோ இதை தாண்டக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட ட்ரீமாக இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு முடிஞ்சது வந்து 42 கிட்ட முடிஞ்சிச்சு. அதோட நாங்கள் முடிச்ச கையிலே ஒரு 10 எடுத்துட்டோம். ஏன்னா நாங்கள் ஒத்திக்கி விட்டது 10 லேக்ஸுக்கு ஒத்திக்கி விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தை அந்த 10 வெளியில் எடுத்தனால எங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 42 லேக்ஸுக்கு நாங்கள் பிளான் பண்ணது. எங்களோட ஜுவல்ஸ் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டது, ஜுவல்ஸ் தான். அதனால தான் நீங்கள் எடுத்தாப்புல வந்துட்டு சேவிங்ஸை ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படிங்கிறது முயற்சியே கிடையாது. நம்ம அவ்வளோ சம்பாதிக்க போகிறது கிடையாது, அவ்வளோ வருமானம் நம்மக்கிட்ட மாதம் மாதம் வரப்போகிறது கிடையாது. நம்ம லோன் போட்டாலும் மாதம் மாதம் 50,000 60,000 கட்டவும் முடியாது. ஒரு 30,000ன்றதே ஓரளவு வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கும் லோனு இல்லை. அது வந்துட்டு ஒரு 50,000 60,000 சம்பாதிக்கிறவங்க 30,000 லோன் கட்டும்போது ஓகேவா இருக்கும். அதை தவிர்த்து மாசம் மாசம் பெரிய அமௌண்ட்டை லோன் கட்டுறது அப்படிங்கிறது முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா வந்துட்டு இருக்கிற ஜுவல்ஸ்லாம் அடகு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்களால திருப்ப முடியும்னா அடகு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை எனக்கு ஒரு நல்ல கண்டிஷன்ஸ்ல வீடோட லேண்டும் வீடும் சேர்த்து வருது, நல்லா இருக்கு, எல்லாமே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க, எனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நகையும் திருப்ப முடியாது, என்னோட சம்பளம் இவ்வளவுதான் இருக்கு, ஸோ வெளியில கடன் வாங்குறத தான் என்னால் அடைக்க முடியும், நகையை திருப்ப முடியாதுன்றவங்க என்ன பண்ணணும், நகையை வித்துருங்க. ஸோ அன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு நீங்க நல்ல ஒரு நகை கடையை தேர்ந்தெடுத்து வித்துருங்க. வித்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டாவே கிடைக்கும் அடகு வைக்கிறத காட்டிலும். ஸோ இது வந்து உங்களோட டிசிஷன் தான். என்னை பொறுத்தவரை எடுக்கிற நகையை விற்கவே கூடாதுங்கிறது தான் என்னோட கான்செப்ட். ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவு அடகு வச்சு நாங்கள் வந்து அமௌண்ட் ரெடி பண்ணோம். பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணோம்னா, எங்களை சுற்றி இருக்கவங்க கிட்டே நாங்கள் கேட்டோம். சுற்றி இருக்கவங்க மீன்ஸ் எங்கள் அம்மா, என்னோட கொழுந்த ஒய்ஃபோட அம்மா, அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு அங்கே ஒரு 3 லட்சம் இங்கே ஒரு 3 லட்சம் அப்படி வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி வேற நாங்கள் வாங்கினோம். அது வட்டி இல்லாத கடன் சரியா. அந்த மாதிரி வட்டி இல்லாத கடன் கிடைக்கும் போது ரொம்பவே ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டுக்கணும். ஸோ பெரிய சீட்டு போட்டு ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா ஆர்டிஎஃப்டி இந்த மாதிரி வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் போட்டு அதில் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு சேர்ந்துருக்கு அப்படின்னா அடுத்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு ஒரு 5 லட்சம் அதில் சேர்ந்துருக்கு, நம்ம நகையெல்லாம் வச்சு ஒரு 10 லட்சம் ரெடி பண்ண முடியும். ஸோ 15 லட்சம் ரெடி ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 10 லட்சம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 25 லட்சத்துக்குள்ள லேண்டோ வீடோ நீங்கள் வாங்கிக்க முடியும். என்னை பொறுத்தவரையும் கட்டின வீடே வாங்கி சூப்பராக ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும். நாங்கள் அப்படி தான் பண்ணி தான் நாங்கள் இப்போ வந்து விட்டுருக்கோம், ஒத்தி விட்டுருக்குது. ஸோ இந்த கட்டின வீடு வாங்கணும்னா அதுக்கு வந்து நம்ம பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த பில்டிங் கட்டியிருக்காங்கல்ல, அந்த பில்டிங் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஜினியரை கூப்பிட்டு செக் பண்ணணும். ஸோ அந்த இதெல்லாம் செக் பண்ணிட்டு அங்கே வாட்டர் எப்படி வருது, போர் போட்டிருக்காங்களா, அந்த போர்ல தண்ணி வருதா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த யார் விற்கிறாங்களோ அவங்க கிட்ட பேசணும். உங்களோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த அளவு இருக்கு, ஸோ வாட்டரும் வந்து சரியா வர்றதில்லை, நாங்கள் அதுக்கு வேற இது பண்ணணும், போர் கிடையாது, போர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குற அமௌண்ட்ல கம்மி பண்ணிக்க முடியும். நம்ம வந்துட்டு ஒரு வீடை பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு பேரம் பேசி புரோக்கரை வச்சு முடிக்க அது பண்ணவே கூடாது. அந்த லேண்டோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, வீடு வாங்குறீங்கன்னா வீடோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, அதோட இல்லீகல் எப்படி இருக்கு, லீகலா இருக்கா, ஸோ இதெல்லாம் பார்க்கணும், வில்லங்கம் பார்க்கணும், மெயினாக வில்லங்கம்லாம் பார்க்கணும். அந்த டீட்டெயில் அடுத்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி கையில் பொருள் தங்கமாக இருக்கணும், அது ஓரளவு நமக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி ஓரளவு அமௌண்ட்டு நீங்கள் சேர்த்து வச்சுருக்கணும். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகையை வச்சு ரெண்டு இதுவுமே வச்சு நான் என்னோடதும் என் கொழுந்த ஒய்ஃபோடதையும் வச்சுமே நாங்கள் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டோம். ஸோ அந்த அமௌண்ட் எங்களுக்கு கை கொடுத்துச்சு, பெருசாகவே கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சைடும் அவங்க அம்மா சைடும் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்தாங்க. அதாவது இன்ட்ரெஸ்டே இல்லாத அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சீட்டு நாங்கள் போட்டது எங்களுக்கு விழுகலை. அதை தவிர்த்து அதுக்கு மேப்படியாக நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ இந்த ஹெட் ஆஃபீஸ் அமௌண்ட்டும் எங்கள் அம்மாவும் அவங்களும் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இது வந்து பெரிய அமௌண்ட்டு கிடையாது. ஆக்சுவலாக பெரிய அமௌண்ட்டு எங்கள் நகையை அடகு வச்சது தான். அப்போது நாங்கள் பிளான் பண்ணது நகை இருக்குது, நகையை அடகு வச்சு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குது, மேற்கொண்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்மளால் பெரட்ட முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வீட்டில் உட்காந்து எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே கூட்டு ஃபேமிலி தான், எங்கள் ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலி. எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம், இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும், இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், நீ உன் சைடு எவ்வளோ ரெடி பண்ணி கொடுப்பேன்னு என்னை பார்த்து கேட்டாங்க. அந்த என் குழந்தை ஒய்ஃபை பார்த்து நீ எவ்வளோ ரெடி பண்ணி கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து கேட்டாங்க. அது போக வந்துட்டு நம்ம எவ்வளோ ரெடி பண்ணலாம்னு அவங்க அண்ணன் தம்பிக்குள்ளே பேசிக்கிட்டதா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு பேசினது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் ஒரு ஷீட்டில் எழுதி போட்டு பார்க்கும்போது எங்களுக்கு கிடைக்க வேண்டியதை விட கூட தான் கிடைச்சிச்சு. அப்போ ஓகே, நம்மளால தாராளமாக பண்ண முடியும் அப்படின்னு ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதுக்குள்ள பட்ஜெட்குள்ளே பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு எங்க கடவுள் புண்ணியத்துல சொல்றேன், உண்மையிலேயே கடவுள் இருக்காருன்னு நாங்கள் அவ்வளோ வேண்டுறோம். அந்த சாமி எங்களை கையே விடலை. அந்த அளவு எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அந்த வீடு கிடைச்சது. ஏன்னா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 35 லேக்ஸ். ஆனால் இப்போ வர்த்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கி அது 2 இயர்ஸ் தான் ஆகுது. ஆனால் இப்போ ஒர்த்து 50 லேக்ஸ். சீரியஸாக சொல்கிறேன், 50 லேக்ஸ். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு இருக்கு. ஸோ அந்த வீட்டோட ப்ராப்பர்ட்டி வந்து விற்கும்போது 18 லேக்ஸ், 18க்கு விற்றாங்க. எங்ககிட்டயும் கேட்டாங்க. நாங்கள் இது வாங்குறதுனால அதில் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலை, எங்களுக்கு வந்து பார்க்கிங் அது செட் ஆகலை. இப்போ எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க வீடு வந்து 18 லட்சத்துக்கு வித்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்க்கிங் செட் ஆகலை. 18 லட்சம்ன்றப்போ ஓரளவு பரவாயில்ல தான். ஆனால் கீழே வீடு இருக்கு, மேலேயும் வீடு இருக்கு. நாங்கள் வாங்கினது சிங்கிள் வீடு தான். பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்கு, இடம் வந்து கொஞ்சம் பெருசு, 3.5 சென்ட் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.75 2 தான். ஆனால் கீழ் வீடு மே வீடு இருக்கு, 18 லட்சம். வீடு கண்டிஷன்ஸ் அந்த அளவு இல்லை. ஆனால் நாங்கள் வாங்கின வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்டிஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ இதுல என்ன வித்தியாசன்றதை நான் சொல்றேன்.
பார்க்கிங் அங்கே கிடையவே கிடையாது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா 18 லட்சம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த லேண்டை வாங்காமல் நாங்கள் இதில் போட்டதுக்கு காரணம் எங்கள் பட்ஜெட் வந்து 40 நான் சொல்லியிருந்தேன். ஸோ எதுக்கு 18ல் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணணும், நம்ம பெருசாகவே வாங்கிடலாம் அப்படின்றதுனால நாங்கள் 35 போட்டோம். அது போக பார்க்கிங் அங்கே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால கண்டிஷன்ஸ், வீடோட கண்டிஷன்ஸும் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பின்னாடி வேற இடம் கிடந்துச்சு. அப்போ இழுத்து பிடிச்சி நம்ம பெருசாக கட்டிக்கலான்ற ஒரு ஐடியாவும் இருந்துச்சு. சதுரமாகவும் இருந்துச்சு. ஓகேவா? மேலே மேலே கட்டுறதுக்கு ஒரு பிளானும் இருந்துச்சு. ஸோ அந்ததுனால அதை முடிச்சிட்டோம். ஆனால் இப்போ அந்த 18 லட்ச ரூபா வீடு இருக்கு பார்த்தீங்களா, அதை வாங்கி ஒருத்தர், ஒரு ஆள் வாங்கினாரு. வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 லட்சம் செலவு பண்ணியிருந்தாலும் 22 லட்சம். ஓகேவா? நான் என்னோடது ஒரு 2-3 22 லட்சம், 18 லட்சத்துக்கு வாங்குறாரு. 19, 20, 21, 22, 4 லட்சம் கூட எக்ஸ்ட்ரா வந்து 22 லட்சத்துக்கு விற்கலாம். ஆனால் அவர் வித்தது வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சத்துக்கு வித்தாரு. இத்தனைக்கும் 1 இயர் வாடகைக்கு விட்டுட்டாரு. அதை ரெடி பண்ணி கீழ்வீடையும் மேல்வீடையும் 1 இயருக்கு ரெண்ட்டுக்கு விட்டுட்டு திரும்ப அதை சேல்ஸ் பண்ணும்போது 35 லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ணாரு. இப்போ அந்த வீடை வந்துட்டு ரீசெண்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி 45 லட்சத்துக்கு ஒருத்தவங்க கேட்டு எங்ககிட்ட வந்து டீட்டெயில் கேட்குறாங்க. இந்த வீடு வந்து எவ்வளோ இருந்துச்சு, எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில் கேட்குறாங்க. எனக்கு பதில் சொல்லவே முடியல. என் ஹஸ்பண்ட் தான் பேசிட்டு இருந்தாங்க. நான் மாடியில் வந்து நடந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன மறுபடியுமா அப்படின்ற மாதிரி நான் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு போயிட்டேன். எனக்கு நமக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, 18 லட்ச ரூபா வீடு எப்படா 45 லட்சத்துக்கு விற்கிறாங்க? டப்பு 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 டப்புன்னு 1 இயர்ல நடக்குது இது. ஸோ 1 இயர் வாடகைக்கு விட்டாரு, அடுத்த செகண்டே அதை வித்துட்டாரு. திரும்ப வித்தவே வந்து என்னன்னு தெரியல, அவனுக்கு இந்த வீடு வாங்கினதுல இருந்து செட் ஆகலையான்னு தெரியல. உடனே அவன் வந்து கை மாத்துறான். அவன் கை மாத்தும் போது 35க்கு வாங்கினவன் 45 சொல்றான். ஸோ இதுல வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படி வந்துட்டு ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போய் விழுந்துடாதீங்க அப்படின்றதுக்காக தான் இது பெரிய ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். தயவு செய்து வீடோ லேண்டோ வாங்குறீங்கன்னா சுத்தி உள்ளவங்ககிட்ட விசாரிங்க. உங்க லேண்ட் எவ்வளோ போகுது அப்படின்னு பாருங்க. வீடு கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றத அடுத்த கட்டம். லேண்ட் வந்து இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா 9-10 லட்சம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வீட்டோட மதிப்புன்னு பாத்தீங்கன்னா, லேண்டோட மதிப்பு 20 லட்சம்னு வச்சுக்கிட்டாலும் இப்போ உள்ள ரேட்டுக்கு 20 லட்சம் நான் அப்ராக்சிமேட்டா சொல்லிட்டு இருக்கேன். 20 லட்சம் வச்சுக்கிட்டாலும் அந்த வீடோட ஒர்த்துங்கிறது கண்டிஷன்ஸை பொறுத்து தான் அதுக்கு நம்ம கொடுக்க முடியும். பார்க்குற பார்வையை பொறுத்து நம்ம அமௌண்ட் கொடுத்துட முடியாது. கீழே ஒரு வீடு இருக்கு, மேலே ஒரு வீடு இருக்கு அப்படின்லாம் கொடுத்துட முடியாது. இப்போ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 சென்ட் 30 லட்சம் ஆயிடுச்சு. அப்போ கண்டிஷன்ஸ், வீடோட கண்டிஷன்ஸ் வந்து அந்த அளவு கிடையாது. ஆனா வந்து எடுத்துக்கிட்டா பில்டிங் வந்து பேஸ் மட்டும்தான் ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் பாழடைஞ்ச வீடு எப்படி இருக்குமோ அந்த ஒரு நிலைமையில தான் எங்களோட வீடு இருந்துச்சு. அப்ப நாங்க அதுக்கு வந்துட்டு ஒரு 5 லட்சம்ன்றதே எக்ஸ்ட்ரா நாங்க வந்துட்டு அதிகமா கொடுத்த மாதிரி ஃபீல் பண்ணி தான் நாங்க கொடுத்தோம். ஸோ அதுக்கு அந்த வீடோட கண்டிஷன்ஸ்க்கு 5 லட்சம் தான் கொடுத்தோம். ஒரு ஹால் இருந்துச்சு, ஒரு பெட்ரூம் இருந்துச்சு, ஒரு கிச்சன் இருந்துச்சு, டாய்லெட், 2 டாய்லெட் வெளியில இருந்துச்சு. போர் போடுறது நாங்க தான் போர் போட்டோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ள ஃபிட்டிங்ஸ்லாம் நாங்கள் தான் பண்ணோம். அப்போ அந்த வீடோட ஒர்த்து 5 லட்சத்துக்கு தான் நாங்கள் மதிப்பு போட்டு கொடுத்தது 35 லட்சம் தான்.
ஸோ நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி வீடு கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது, லேண்டுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் விசாரிச்சுக்கோங்க. மெயினாக இன்ஜினியரிங் கூப்பிட்டு வந்து செக் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருச்சு, வீடு ஓகே, அட்வான்ஸ் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு போட்டுட்டீங்க அப்படின்னாலும் அட்வான்ஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க அவங்களோட பத்திரத்தை வந்து ஜெராக்ஸே கொடுப்பாங்க. நம்ம அட்வான்ஸ் போடாமல் நம்ம கையில் எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருச்சு வச்சிருச்சுன்னா அட்வான்ஸை போட்டுருங்க. அட்வான்ஸ்ன்றது வந்துட்டு நீங்கள் எடுத்து எடுத்தாப்புல நான் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்று அட்வான்ஸ் போடாதீங்க. ஒரு 10,000 5,000 அந்த மாதிரி அட்வான்ஸ் போட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேப்பர்ஸ்லாம் கொடுங்க, நான் லோனுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டு கூட வாங்கி. ஏன்னா சில பேர் வந்துட்டு வில்லங்கம் பார்க்கணும்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. அப்போ லோனுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்குன்னு லாயர் இருக்காங்க, வில்லங்கம் பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு லாயர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் கேட்டு அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. இந்த பத்திரத்தில் வந்து பட்டா இருக்குது, பட்டா இல்லை, ஸோ இதில் வந்து இத்தனை விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் நீங்கள் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷீட்டில் வந்துட்டு என்னென்ன வேணும் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்படின்னு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவாங்க. அது ஃபுல்லாக உங்களால் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த லேண்டை நீங்கள் வாங்க முடியும். பட்டா கிடச்சிருச்சுனாலே மெயினாக ரொம்ப முக்கியமானது பட்டா தான். எங்களுக்கு வந்து இந்த வீடை வந்து நாங்கள் ஓகே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்து கிட்ட வெயிட் பண்ணோம். ஏன்னா பட்டா வர்றதுக்கு எங்களுக்கு லேட்டாச்சு. ஆனால் பட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடையே நாங்கள் முடித்தோம். பட்டாவுக்காக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் வந்துட்டு புரோக்கர் தான் அலைஞ்சாரு, நாங்கள் ஃபாலோ பண்ணோம். ஸோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா பட்டா கிடைக்காம இழுத்துட்டு இருந்துச்சு. நாங்கள் பட்டா வாங்கினதுக்கு அப்புறம் தான் வீடையே எங்கள் கைக்கு வந்துட்டு நாங்கள் மாற்றிக்கிட்டோம். ஸோ இந்த ஒரு விஷயமும் நீங்கள் பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட், உங்களோட பட்ஜெட்குள்ளே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ 40 நாங்கள் போட்டோம், ஆனால் வாங்கினது 35, ஆனால் முடிச்சது வந்து 42 ஆயிடுச்சு. ஏன்னா 35 லேக்ஸ்க்கு வீடை முடிச்சுட்டு நாங்கள் கைப்பற்றிட்டானோ அதோட ரீஒர்க் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் வேறு மாஸ்டர் பெட்ரூமாக எடுத்தோம். அங்கே ஒரு பாத்ரூம் போட்டோம். அப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு நிறைய செவர்லாம் பெருசாக எழுப்பணும். ஸோ அந்த மாதிரி மாடியில் வேறு கொஞ்சம் கட்டணும். அதெல்லாம் நான் பண்ணும்போது எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 7-8 லட்சம் கிட்ட கூட வந்துருச்சு. ஆனால் அதை நாங்கள் வந்துட்டு அப்படியே வந்துட்டு எடுத்துட்டோம், ஒத்திக்கி விட்டோம்ல. அந்த 10 லட்சத்தை வந்து வெளியில வாங்கி நாங்கள் வந்து இந்த வேலைகள்லாம் பார்த்தோம். அப்படியே 10 லட்சத்தை வாங்கி யார்கிட்ட வாங்கினோமோ அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் பண்ணோம். ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்க, ஃபர்ஸ்ட் உங்கள் பட்ஜெட் எவ்வளோ, 20 லட்சத்துக்குன்னா 20 லட்சத்துக்கு பாருங்க. அப்போ நீங்க 20 லட்சம் கரெக்டாக கணிச்சுக்காதீங்க, 25 லட்சம் வச்சுட்டு 20 லட்சத்துக்கு பாருங்க. ஸோ வந்துட்டு பட்ஜெட் கரெக்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷனாக இருக்கா, சுற்றி வந்துட்டு ஸ்கூல் இருக்கா, ஏன்னா ஃபியூச்சரையும் பார்க்கணும். பிள்ளைய படிப்பு இருக்கு. நம்ம இங்கே வாங்கிட்டு படிப்புக்காக திரும்ப அந்த வீடை விட்டுட்டு வேற இடத்துக்காக போய் வாடகைக்கு இருக்கிறது சாத்தியமே கிடையாது. எல்லாருக்கும் சொந்த வீடுங்கிறது பயங்கர ட்ரீம். ஸோ அதில் இருக்கிறதுங்கிறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதனால படிப்பையும் பார்க்கணும். ஸோ அதனால வந்துட்டு லொக்கேஷன் பார்த்துக்கோங்க. அங்கே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஸ்கூல்ஸ் இருக்கா, ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு போகிறதுக்கு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. மேபி நிறைய பேர் வந்துட்டு கம்மியாக கிடைக்குதுன்றதுக்காக போய் வாங்கிடுறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த வீடை விட்டுட்டு திரும்ப வந்து வாடகைக்கு இருக்கிறாங்க. இதுல என்ன பெனிஃபிட் ஆகுது? ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ நீங்க வாடகைக்கு விட்டாலுமே சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கவே இருக்காதுங்க. எனக்கு என்னமோ அது பிடிக்கல. ஸோ வந்துட்டு வாங்குறீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் கூட முன்ன பின்ன ஆனாலும் உங்களுக்கு பிடிச்சி சுற்றி வந்து அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, மெயினாக வந்து எமர்ஜென்சி, ஸ்கூல் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர், தண்ணி சப்ளை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ நிறைய பேர் வந்து தண்ணியை செக் பண்ணாமல் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அங்கே வந்து தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லாரியில் கொண்டு வந்து டேங்கில் நெப்புறாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க, தண்ணி நல்லா செக் பண்ணிக்கோங்க. சிவில் இன்ஜினியரிங் கூப்பிட்டு அவங்கள வச்சு வீடை வந்து பில்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடாக வாங்குறவங்களா இருந்துச்சுன்னா, இல்லை லேண்டு வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் கட்டும் போதே ஆரம்பத்துலேருந்து பில்டிங் கட்டும்போது பக்கத்துலேயே இருங்க. ஏன் சொல்கிறேன்னா இதுவும் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். பில்டிங் கட்டும்போது நம்ம பக்கத்தில் இல்லைன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த சிமெண்ட் போடுற அளவை குறைச்சிட்டு மண் அதிகமாக போட்டுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு லாபமாயிருது. சிமெண்ட் வந்து கொஞ்சம் தானே செலவாகுது. அந்த வேலையை பண்ணவே கூடாது. அது பண்றதுனால என்ன ஆகும்னா நம்ம கட்டடம் வந்து சீக்கிரமா வந்துட்டு நொர நொரன்ட்டு அந்த மாதிரி பொது பொதுன்னு விழுகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ எங்களுக்கு இது வந்து எப்படி தெரிஞ்சுச்சுன்னா, இங்கே எங்கள் வீடை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது மண் கொஞ்சம் கூடவும் சிமெண்ட் கம்மியாக போடும்போது எங்கள் மாமனார் பார்த்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து அவர் சொன்னார், எங்களுக்கு சிமெண்ட் அதிகமாக போட்டு மண்ணை கம்மியாக போடு அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பக்கத்துல இருந்து வாட்ச் பண்ணணும். அதுக்கான அமௌண்ட்டை வேணாலும் நீ சார்ஜ் பண்ணி வாங்கிக்கோ, ஆனால் இந்த மாதிரி வேலை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு பார்க்கணும் வீடு கட்டுறவங்களா இருந்துச்சுன்னா. அடுத்து வந்து இந்த வாஸ்து வந்து பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அது நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. பட் எங்களோட ஃபேமிலிக்கு அது ரொம்பவே செட் ஆகும். ஸோ அதனால எப்பயுமே நாங்கள் வாஸ்து பார்த்து தான் எந்த விஷயம்னா இருந்தாலும் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துட்டு வீடு கட்ட ஆரம்பிங்க. லீகல் ஒப்பீனியன் மெயின் ரீசனுங்க. லீகல் பார்க்காம வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்லாம் அந்த லேண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். ஸோ அது வந்து பெரிய பிரச்சனையாக கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால லீகல் பார்க்காம நீங்க எந்த ஒரு சொத்தையும் வாங்குறது மிகப்பெரிய தப்பு. அது லீகலுக்கு வந்துட்டு ரொம்ப அமௌண்ட்லாம் செலவாக போகிறது இல்லை, 1000க்குள்ளதான் செலவாகும். நம்ம இருக்கிற அவங்க கிட்ட ஆப்போசிட்ல இருக்கிறவங்ககிட்ட பத்திரத்தை வாங்கிட்டு போய் இதுக்கு லீகல் பார்த்து கொடுங்கன்னா அவங்க பார்த்துருவாங்க. இதுக்கு இந்த இந்த பேப்பர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு எழுதி கொடுப்பாங்க. அந்தந்த பேப்பர்ஸை நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்ககிட்ட இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இல்லை அப்படின்ட்டாங்கன்னா அதை வாங்குறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்போ அவங்க பட்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆனா நாங்க வந்து பட்டா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணி பட்டா வாங்கிட்டு தான் நாங்க வந்துட்டு சொத்தை முடிச்சோம். அந்த மாதிரி வாங்குறதுக்கு நீங்க ட்ரை பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்க பேருக்கு மாத்திக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லோன் அடைக்கிறதுக்கு மெயினாக நீங்கள் லோன் போடுறதா இருந்தாலும் சரி, நகையை திருப்புறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இதெல்லாம் வந்துட்டு திரும்ப அடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ ரெண்டு பேருமே ஒர்க்குக்கு போனால் ஈஸியாக வந்து முடிக்க முடியும். ஒரு ஆள் ஒர்க்குக்கு போனாலும் ஒரு ஆள் ஹோம் பேஸ்டாக ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா செலவுகளை ரொம்ப ரொம்ப சிக்கனப்படுத்தணும். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வந்துட்டு நல்ல செலவு செலவு பண்ணிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்துருப்போம். ஏன்னா வந்துட்டு சம்பளம் நல்லா இருந்திருக்கும், நகையெல்லாம் வீட்டில் இருந்திருக்கும், எதையும் அடகு வச்சிருக்க மாட்டோம், யார்ட்டையும் கடன் வாங்கியிருக்க மாட்டோம். அப்படிதான் லைஃப் போனிக்கிட்டு இருந்தனால நமக்கே தெரியும், ஓகே நம்ம லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, ஸோ எந்த செலவும் இல்லை, சேவிங்ஸு, நகை எடுக்கிறது, வீட்டுக்கு செலவு பண்ணுறது இதுதான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு சொத்து வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பொருளை நம்ம அடகு வச்சுட்டு தான் வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை திருப்புறதுக்கு பக்காவாக முயற்சி பண்ணணும். ஸோ அந்த முயற்சி பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்புங்க. நான் அப்படி தாங்க ஃபாலோ பண்ணி இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 5 சவரன் திருப்பி வச்சுருக்கேன். ஸோ அந்த 5 சவரன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதை நான் கைக்கு வந்ததுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்து நடக்குதுன்றது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். பட் எல்லாமே அவங்க அண்ணன் தம்பி பேரில் தான் வாங்கியிருக்காங்க. பட் இது வந்து இண்டிவிஜுவலாக ஒரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம், நான் பண்ண போகிறேன். ஸோ அது பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் ஸோ என்னன்றது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு வாங்கினோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு மெயினாக இருந்தது நகை தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நினைக்காதீங்க. எடுத்தவங்க ஒருத்தர் நம்மளால் எதுவுமே வாங்க முடியாது. சின்ன விஷயம் கிடையாதுங்க. ஒரு 1 லட்சத்துக்கு நகை வாங்கினாலே 10 மாதம் நம்ம சேர்த்து கட்டுறோம். அப்போது ஒரு 40-50 லட்சம், 20 லட்சம், 10 லட்சமாக கூட இருக்கட்டுமே, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்றப்ப நம்ம எவ்வளோ சேமித்து வச்சுக்கணும். ஸோ அதை வந்து நகை மூலமாக சேமித்து வைக்கிறப்ப நமக்கு லோனும் சீக்கிரமாக கிடைச்சிரும். யார் கை காலும் இப்போ உலக வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ லோனுங்கிறப்ப நான் அதாவது கோல்டு லோனுன்றப்போ நம்ம வந்து மாதம் மாதம் அமௌண்ட் கட்ட வேண்டிய அவசியமும் இருக்காது. வருஷத்துக்கு ஒரு டைம் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ நகையை திருப்புறதுக்கு ஈஸியான டிப்ஸாக நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் கூட நகையை திருப்பறதுக்கு முயற்சி பண்ணலாம். எல்லா நகையும் திருப்பணுன்ற அவசியமும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக எதுக்கு நம்ம கட்டி திருப்ப போகிறோமோ அந்த நகையை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்பிக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் பேஸாக இருக்கிறது நகையாக இருக்கும். இல்லை எனக்கு இந்த மாதிரி நகையெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது அப்படின்னா நீங்கள் ஒரு எஃப்டியோ ஆர்டியோ ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 வருஷத்துலேயோ இல்லை ஒரு 10 வருஷத்துலேயோ ஒரு லேண்டு வாங்கணும்னா அந்த 10 வருஷத்துக்குள்ளே ஒரு அமௌண்ட்டு நான் சேவ் பண்ணணும். அப்போ மாதம் மாதம் ஒரு 30,000 30,000 போட்டு வைக்கணும், 20,000 20,000 போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ஒரு பிளான் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷத்துல ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். 10 வருஷன்றப்போ ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். அப்போ அந்த டைம் ஒரு 10 இயர்ஸ் கேப் எடுத்துட்டு நீங்கள் ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணிட்டீங்களா, அதை வச்சு நீங்கள் வந்து லேண்டோ வீடோ வாங்க முடியும். ஸோ இப்படி தாங்க சொத்து சேர்க்க முடியும். பெரிய ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மட்டுமே பண்ண முடியும். எடுத்த முன்ன ஃபுல்லுமே லோனில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அது பாதி பேருக்கு கை கொடுக்கும், பாதி பேரை கவுத்து விட்டுரும். ஸோ அது ரொம்ப சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சு அதுவும் பண்ண முடியும், எனக்கு அந்த அளவு சம்பாத்தியம் இருக்குது, ஸோ மாதம் மாதம் 50,000 லோன் கட்ட முடியும் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அதையும் வந்து பண்ணலாம். அதுவுமே ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஃபுல்லாக என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்துருவாங்க. இப்போ 50,000 லோன் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு 30,000 கிட்ட வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்துருவாங்க. உங்களோட அசலில் வந்து பிடிக்கிறது 20,000 தான். அப்போது 20,000 பிடிக்கிறாங்கன்னு 30,000 லோனுக்கு போயிருதுன்னு, வட்டிக்கு போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உங்களோட லோன் வந்து இயர் வந்து ஒரு 10 இயர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10 வருஷத்துல 5 வருஷத்துக்கு நீங்கள் எப்படி கட்டுவீங்க? ஃபஸ்ட்டு வந்து வட்டி வட்டி வட்டியாக போயிட்டே இருக்கும். அசல் வந்து கொஞ்சமாக தான் குறையும். அடுத்து லாஸ்ட் 10 இயர்ஸ் என்ன ஆகும்னா உங்களுக்கு 20,000 தான், 20,000மோ 10,000மோ தான் வட்டி பிடிப்பாங்க, 40,000 அசலில் போகும். சட்டு சட்டு சட்டுன்னு குறைஞ்சிரும். அந்த லாஸ்ட் 5 இயர் பார்த்தீங்கன்னா செம்மையாக குறையும் லோனு. அப்போ உங்களுக்கு ஈஸியாக உங்கள் லோனை முடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களோட சாய்ஸ் தான். பட் நாங்கள் லோனும் எங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வீடு நான் இருக்கிற வீடு வந்து லோனில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுவும் லோன் தான் போட்டு இந்த மேலே உள்ள பில்டிங்கை கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ லோனுன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது வேற வழி இல்லை, கண்டிப்பாக எடுத்தாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் லோனுக்கு போகலாம். பட் ஐடியா என்னன்னா என்னை பொறுத்த வரையும் கையில் கேஷ் வச்சுக்கிட்டு முடியாத பட்சத்துக்கு அட்டாச் கை மாத்தாவோ இல்லை வந்து 2 பைசா வட்டியோ அந்த மாதிரி வாங்கிட்டு எது வட்டி வாங்கியிருக்கோமோ அதை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு நம்ம வந்துட்டு அந்த மாதிரி போகலாம். லோன் வாங்கி உங்களால் முடியும்னா லோனும் வாங்கலாம். ஸோ என்னோட ஐடியா இதுதான். நாங்கள் லோன் வாங்கினது வீட்டுக்காக வாங்கலை, அந்த வீடு வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினோம். அதில் திரும்ப லோன் போட்டது வந்துட்டு இந்த வீடை வந்துட்டு மாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் ஹோம் டூர் போட்டிருக்கேன், எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டினதுக்காக லோன் அந்த வீட்டில் வாங்கினோம். இந்த வீடு வாங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கேஷும் கொஞ்சம் அமௌண்ட்டு லோன் போட்டு தான் வாங்கினாங்க. இப்போ இந்த வீட்டோட லோனு முடிய போகுது. ஸோ முடிஞ்சோன்னா அடுத்த ஸ்டெப்பே வந்து நம்ம வந்து பெருசாக ஒன்று பண்ண போகிறோம். அது அடுத்து அது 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 நடக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாட்கள் இருக்குது, ரொம்ப வருஷங்கள் இருக்குது. ரொம்ப வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு 2 இயர்ஸ் ஆகும், 2-3 இயர்ஸ் ஆகும் இந்த லோன் முடியறதுக்கு. முடிஞ்சோன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம பண்ண போகிறோம். அதுக்குள்ளே இன்னும் ஒரு 2 மந்த்தில் ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. 2 மந்த்து கூட ரொம்ப அதிகமான நாள். இந்த மந்த்லேயே எனக்கு ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. நான் அதையும் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி சொல்லும்போது. எல்லோரும் நினைப்பீங்க நீங்கள் சம்பாதிக்கிறீங்க வைக்கிறீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோங்க, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. ஏன்னா இப்போ கூட என்கிட்ட எந்த நகையும் இல்லாமல் தான் நான் இருக்கேன். ஸோ அவ்வளோ நகைகள் சேர்த்து வச்சும் ஒரு நகை கூட இல்லாமல் இருக்கேன். ஸோ அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.